ஹிரண்யகசிபுவை அழிக்கிறதுக்காக விஷ்ணு பகவான் எடுத்த அவதாரம் தான் பார்த்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம். ஆனால் விஷ்ணு பகவானுக்கு அந்த நரசிம்ம அவதாரம் எடுத்ததுக்கு அப்புறமா, ஹிரண்யகசிபுவை அழித்ததுக்கு அப்புறமும் அந்த கோபம் வந்து தனியாமையே இருந்திருக்காரு. அந்த நேரத்தில் அவருடைய கோபத்தை தணிக்கிறதுக்காக சிவனிடமிருந்து உருவான தேவி தான் வந்து பிரத்யங்கரா தேவி. இந்த பிரத்யங்கரா தேவி எப்படி இருப்பாங்கன்னா, 1000 சிங்க முகம் கொண்ட தலைகளோடும் 2000 கைகளோடும் ஒரு கோரமான ஒரு அம்சம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தேவி. இவங்க வந்து பார்வதி தேவியினுடைய ஒரு அம்சம்தான் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களை வழிபடுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். குறிப்பாக பில்லி சூனியம், ஏவல் சம்பந்தமான பிரச்சனை, இந்த மாதிரி தொந்தரவு இருக்கக்கூடிய நபர்கள், இது மாதிரி இருக்குமோ அப்படின்ற பயம் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் நீங்க கண்டிப்பா வந்து பிரத்யங்கரா தேவியை வழிபாடு செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். இது எங்க இருக்கு இந்த கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதுச்சேரி பகுதியில வந்து இந்த பிரத்யங்கரா தேவி கோவில் வந்து இருக்கு. இந்த கோவிலினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி, இந்த தேய்பிறை அஷ்டமி திதி, அந்த திதி வரக்கூடிய தினத்துல இரவு நேரத்துல வந்து இங்க வந்து யாகம் செய்யறாங்க. இந்த யாகத்துல நாம கலந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய பிரச்சனைகள், குறிப்பா அந்த செய்வினை சம்பந்தமான பிரச்சனைகள்னால பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால தவறாம இந்த பூஜையில கலந்துக்கங்க. நன்றி.